Ambedkar சொன்னாரு, சாதிதான் சமூகம்னா வீசும் காற்றில் விஷம் பரவட்டுனாரு. ரெண்டு பேரும் வேற வேற சொல்லியிருக்காங்களா? இந்த பிளெக்ஸ்ல என்ன தப்பு? வாரு பொதுமக்கள் சார்பாக தான் வச்சிருக்கிறோம். இந்த காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து நீங்க பெர்மிஷன் வாங்கல, அதனால இதை எடுக்கணும்ன்றாங்க. இதே பாலத்துல 150 பிளெக்ஸ் இருக்கு. அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா எல்லா மினிஸ்டரோட பிளெக்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுல யாரும் பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்காங்களா? ரெண்டு தேசிய தலைவர்களை ஒற்றுமையா வச்சிருக்கிறதுல இது என்ன தப்பு? இந்த தேவர் இயக்கம் வச்சிருக்காங்க, அண்ணன் வச்சிருக்கிறாரு, அவங்ககிட்ட கேளுங்க. நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கிறோம். இந்த சீனியர் என் ஃப்ரெண்டு தான், பறையர் சமூகம் தான், நான் கள்ள சமூகம் தான், முக்குலத்தோரும் சரி, பள்ளர், பறையர், சக்கிலி எல்லாரும் ஒன்னா தானே இருக்கிறோங்க. நாங்க இப்படி ஒரு பிளெக்ஸ் வைக்கிறதுல என்ன பிரச்சனை வருது? இது அரசு வந்து இந்த பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா அது என்ன நியாயம்? நாங்க எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கோம். அந்த ஒற்றுமை அடையாளமா தான் இந்த இதை வச்சிருக்கிறோம். வார்டு பொதுமக்கள் சார்பாக தான் இதை வச்சிருக்கு. அம்பேத்கர் பிறந்த ஊர்ல எந்த ஒரு கட்டமைப்புக்கும் அவரோட பேரை வைக்கவே முடியல. கலைஞரின் பேரால தான் இந்த அரசு நடக்குது. கலைஞரோட பேரா இதே சட்டக்கல்லூரிக்கு கலைஞர் வச்சாரு. அந்த தைரியத்தை பாராட்ட அது அந்த அதோட வழியில தானே நாங்களும் போயிட்டு இருக்கிறோம். எங்களை மட்டும் நாங்க மட்டும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, நீங்க அம்பேத்கர் போட்டது எடுக்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நாங்க எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். இந்த அதானே சரிண்ணே பெர்மிஷன் இல்லாம வைக்கிறோம்னு சொல்றீங்க. அதுல பூரா வந்து குப்பனும் சுப்பனுமா இருக்காங்க. தேசிய தலைவர் இருக்கிறாங்க. யாருக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கீங்க தேவர் ஜெயந்தியில வைக்கிறதுக்கு? நாங்கெல்லாம் ஒற்றுமையா தானே இருக்கோம். தானே தேவர் சமூகம் இருக்கும், எல்லா பேருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். இந்த பிளெக்ஸ் பேனர்ல தான் அங்க ஒற்றுமையை காமிக்கிறோம். இந்த பிளெக்ஸ் பேனர்ல காமிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதோ இடர்பாடு வருது அப்படின்னா தாராளமா கழட்டிக்கங்க. எங்களோட ஒற்றுமையை வந்து இந்த பிளெக்ஸ் பேனர்ல தான் நாங்க காமிக்கிற அவசியம் இல்லை, சரிங்களா?
இது ஒரு சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. இந்த தேவர் சமூகத்தை அம்பேத்கர் போட்டு வச்சதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்றது வந்து எங்களுக்கு எந்த நாலேஜ் எங்களுக்கு தெரியல. வந்து அண்ணன் இப்போ இல்லை, அப்ப இருந்து ஒற்றுமை ஆகணும்னு தான் சொல்றாப்புல. இந்த புதுச்சேரி ரோடுக்கு அம்பேத்கர் சாலைன்னு சொல்லி மாமன்றத்தில் வந்து தீர்மானத்துக்கு நிறைவேற்ற சொல்லி கோரிக்கை வச்சிருக்காப்புல. இவர் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வலியுறுத்த காரணம் சொல்றாங்க தவிர இந்த பிளெக்ஸ் வைக்கணும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி நீங்கள் அவங்க ஒன்றும் அவுத்துக்கோங்க, எங்களுக்கு கொடுக்குற நாங்கள் அதை வச்சு தான் எங்களுக்கு ஒற்றுமை அவர் கிடையாது.
ஆமா, இந்த பிளெக்ஸை வச்சுதான் எங்க ஒற்றுமையை காமிக்கிற அவசியம் இல்லை.
வந்து காமிக்க அவசியமே கிடையாது எங்களுக்கு வந்து.
நீ சொல்லு.